நீங்கள் தி நீங்கள் வந்து ஓபிஎஸ்சியும் டிடிவியும் செங்கோட்டையனும் பார்த்து திமுக பி டீம் சொல்கிறீங்களே, உங்கள் மேலே எந்த விதமான ஊழல் எட்டு எஃப்ஐஆர் இருக்குது டிவிஏசியில், எது மேலேயும் வந்து நடவடிக்கை எடுக்கல, அது கவர்னர் பர்மிஷன் கொடுக்கலன்றது வேறு விஷயம். ஆனால் நீங்கள் வந்து உங்கள் மேலே திமுக கவர்மெண்ட் என்ன ஆக்ஷன் எடுத்தது? திமுக கவர்மெண்ட் வந்து அது இது சைலண்ட்டாக இருக்குது இது வரையும், என்ன ஒரு ஆக்ஷனும் இல்லை. கொடநாடு விஷயத்துலையும் கண்டினியூஸாக ஒன்றுமே கிடையாது. ஸோ இதெல்லாம் இருக்கும்பொழுது என்ன எக்ஸாக்டாக இப்போ திமுகவுக்கு உங்களுக்கு எதாவது அண்டர்கிரவுண்ட் டீலிங் இருக்கா, ஏன் உங்கள் மேலே அவங்க நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு கூட சொல்லலாம்ல. ஸோ அதனால் வந்து இதெல்லாம் வந்து ஒரு அரசியல் ரீதியான குற்றச்சாட்டை தவிர ஓபிஎஸ்சியோ தினகரனோ செங்கோட்டையோ வைக்கிற முக்கியமான பிரச்சனை இருக்குல்ல, அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு இவருக்கு வந்து முடியல. அதிமுகவை பலப்படுத்த வேண்டும், நம்ம பலவீனமாக இருக்கோம், அதனால் விலந்த விலகியவர்களை சேர்க்க வேண்டும், அந்த பாயிண்ட்டுக்கு பதில் கிடையாது. அவங்களாம் துரோகின்னு சொல்லிட்டு திமுக ஆட்டு அப்படின்னு சொல்கிறது வந்து ஈஸியான குற்றச்சாட்டாக இருக்குது அவருக்கு, திசை திருப்பறதுக்கு ஈஸியாக இருக்குது. அதனால் உண்மையை ரியலைஸ் பண்ணணும் அவர். ஆக்சுவலாக எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய நிலைமையை ரியலைஸ் பண்ணணும், தன் கட்சியோட நிலைமையை ரியலைஸ் பண்ணணும், தான் கூட்டு சேர்ந்திருக்கிற பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் கடுமையான எதிர்ப்பு இருக்குது, அதோடு சேர்ந்தா வெற்றி பெறுவோமோ மாட்டோமோன்றதை ரியலைஸ் பண்ணணும் முதல்ல. இதெல்லாம் ரியலைஸ் பண்ணினார்னா யார் வந்து சேர்ந்தாலும் நம்ம தலைமையை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு உறுதி இருக்கணும். அதெல்லாம் ரியலைஸ் பண்ணால் பரவாயில்ல, அதெல்லாம் எதுவும் பண்ணாதே இருக்காரே.